கண்ணியமிக்க மேலான பெருமக்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட சூரா சூரா அந்நிசா. அந்நிசா என்று சொன்னால் பெண்கள் என்று அர்த்தம். பெண் சமூகத்தின் மீது இறக்கப்பட்ட ஒரு அத்தியாயம். அதிலே இஸ்லாத்தின் பெயரால் பெண்கள் அடைந்த பெரும் பாக்கியங்களை எல்லாம் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். பெண் சமுதாயத்திற்கு அல்லாஹு தஆலா எவ்வளவு பெரிய உயர்வுகளையும் கண்ணியத்தையும் மாண்பையும் நிறைய அருட்கொடைகளையும் அல்லாஹ் செய்ததாக இந்த சூரா அந்நிசாவிலே, அதிலும் குறிப்பாக பெண் சமூகத்தினுடைய நிறைய சட்டங்களையும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அதனுடைய துவக்க வசனமே திருமணத்தில் ஓதப்படுகிற யா ஐயுஹன்னா சுத்தகு என்று ஆரம்பிக்கிற அந்த வசனம் தான் துவக்க வசனம். அதுல அந்த வசனத்திலேயே அல்லாஹ் இப்படித்தான் ஆரம்பிப்பான். மக்களே, அல்லாஹுவை உங்கள் ரப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை ஒரு ஆத்மாவிலிருந்து படைத்தான் என்று சொல்லிட்டு உங்களிலிருந்து தான் உங்களுக்கான ஜோடியையும் படைத்திருக்கிறான் என்று தான் அல்லாஹ் அந்த வசனத்தை ஆரம்பிப்பான். பெண்கள் என்பவர்கள் அவர்கள் தனி படைப்பல்ல, அது அவர்கள் உங்களினுடைய மூலப்பொருளிலிருந்து படைக்கப்பட்டவர்கள், உங்களுடைய விழா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவர்கள் என்ற அல்லாஹு தஆலா பெண் சமூகத்தை பற்றி அப்படியே அல்லாஹ் தொடர்ந்து பேசுவான். அதிலே பெண்கள் மகர் சம்பந்தமாக அல்லாஹ் அந்த வசனத்திலே, அதே மாதிரி பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய வாரிசு சொத்துக்களை பற்றி அவர்கள் என்னென்ன வழிகளிலெல்லாம் பாகம் பெறுவார்கள், அவர்கள் தாயாக வருகிற பொழுது, சகோதரியாக வருகிற பொழுது, மகளாக வருகிற பொழுது, மனைவியாக வருகிற பொழுது, ஒரு பெண் நாலு இடத்திலேயும் சொத்துக்கான வாரிசுரிமை பெறுவாள். அவள் சகோதரிங்கிற இடத்திலேயும் தாய்ங்கிற இடத்திலேயும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான பாகம். அவள் மகளாக வருகிற பொழுது ஒரு மகளாக இருந்தால் சொத்தில் பாதியையும், ஒன்றுக்கு மேற்பட்ட மக்களாக பெண்களாக வருகிற பொழுது மூன்றுல ரெண்டு பகுதி சொத்தை அவர்களால் பெற முடியும் என்றெல்லாம் பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய சொத்துக்களை பற்றி அல்லாஹு தஆலா பேசுகிறான். அதைவிட மேலாக வாரிசுரிமை சட்டம் என்பதே இஸ்லாத்தில் இறக்கப்பட்டதே ஒரு பெண் வாரிசுரிமை சொத்து பாதிக்கப்பட்ட பொழுதுதான் அல்லாஹ் இறக்கி வைத்தான். ஒரு பெண்ணினுடைய வாரிசுரிமை சொத்து அது அவங்க குடும்பத்தார்களால மறுக்கப்பட்டுச்சு. அல்லாஹ் வாரிசுரிமை சட்டம் இறக்குனதே அந்த பெண்ணுக்காகத்தான் அல்லாஹ் இறக்கியதாக அதனுடைய தஃசீருடைய பின்னணியில பார்க்கிறோம். அதே மாதிரி தயமும்னு ஒரு சட்டம் நமக்கு கிடைச்சிச்சு. தயமம், ஒது செய்ய தண்ணியை பயன்படுத்த முடியல அல்லது தண்ணி கிடைக்கல, நமக்கு நோயாளியாக இருக்கிறோம், இந்த மாதிரியான நேரத்துல தயமும் செய்து கொள்ளலாம் மண்ணை வச்சு என்ற ஒரு சட்டம் கிடைத்ததே ஒரு பெண்ணை வச்சுதான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தான் அந்த சட்டம் நமக்கு கிடைக்கிறதுக்கு காரணமாக ஆனாங்க. இப்படியே பெண்களுடைய வரலாறுகளை, பெண்கள் பெற்ற பேறுகளை, பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட சரீரத்தினுடைய சட்டங்களை, உரிமைகளை, கடமைகளை இப்படி நிறைய பேசுகிறது. அவர்கள் சம்பந்தமான சட்டங்களை படிப்பதற்கு மிக முக்கியமாக நம் வீட்டு பெண்கள் கட்டாயமாக குறைந்ததிலும் குறைந்தபட்சம் குர்ஆனுடைய சூறாக்கள்ல சூரா அந்நிசா என்ற சூறாவை அதை அவர்களை படிக்க வைக்கணும். சூரா நிசாவினுடைய டிரான்ஸ்லேட் சட்டங்களை, மொழிபெயர்ப்புகளை, அதனுடைய தப்சீர்களை குறைந்தபட்சம் அவங்க படிக்கணும். அதை படிச்சாலே ஓரளவுக்கு மார்க்கத்தினுடைய பெண்கள் விஷயத்துல கொடுக்கப்படக்கூடிய சட்டங்களை வழங்கிக்கலாம். எனவே அந்த சூறாவிலிருந்து அந்த சூறாவினுடைய பெண்களுக்கு தரப்பட்ட ஒரு மிகப்பெரிய உரிமை தான் மகர் என்ற உரிமை. மகர்னா என்ன? மகர் எவ்வளவு கொடுக்கணும்? ஷரீஅத்துல மகருடைய பார்வை என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்து தான் இந்த மகர் வந்திருக்குதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்களா? எவ்வளவு கொடுத்தாங்க? இல்ல நபி காலத்துக்கு முன்னாலே இந்த மகர்ங்கிறது இருந்திருக்குதா என்பதை பற்றிய ஒரு சின்ன ஆய்வை நாம் பார்க்கலாம். முதலாவதாக மகர் என்பது அது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து அது கடமையாக்கப்பட்டதல்ல. மகர் என்பது அது சொர்க்கத்திலிருந்தே கடமையான விஷயம். அது மகரை பத்தி நம்ம விளங்கணும்னா, இப்போ தொழுகை இருக்குது, நோன்பு இருக்குது, சக்காத் இருக்குது, ஹஜ் இருக்குது, இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து கடமையாக்கப்பட்டுச்சு. இப்ப நமக்கு தொழுகை எப்ப கடமையாக்கப்பட்டுச்சு? மிஅராஜ்ல கடமையாக்கப்பட்டுச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல. நோன்பு மதீனாவுக்கு வந்த பின்னால, ஜக்காத்து மதீனாவுக்கு வந்ததற்கு பின்னால. ஆனா மகர் எப்ப முத முதல்ல இந்த மகருங்கிறது எப்போ? அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை சொர்க்கத்துல படைச்சு வைக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தூங்கிட்டு இருக்கும்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய விலா எலும்பிலிருந்து ஹவ்வாவை படைக்கிறான். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய விலா எலும்பிலிருந்து. தூங்கிட்டு எழுந்திருக்கிறாங்க, இப்படி ஒரு படைப்பு இருக்குது, பெண்ணுங்கிற ஒரு படைப்பு பார்க்கிறாங்க ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஹவ்வாங்கிற வார்த்தைக்கு ஹயாத்துங்கிறது தான் அர்த்தம். அது உயிருள்ள பொருளிலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டிருக்கு. எனவே விலா எலும்பு கொஞ்சம் கோணலாக இருக்கிற காரணத்தினால் நீங்க கோணலாக இருக்கிறது என்று நினைக்காதீர்கள். சில பொருட்களுக்கு கோணல் தான் அழகு. புருவம் இருக்குத அது நேராக இருந்தா அசிங்கமாக இருக்கும், அது கோணல் தான் அதனுடைய அழகு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே கோணலான விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்ட பெண்கள் சில நேரங்களில் நீங்கள் அதை நிமித்தனும் முயற்சி பண்ணீங்கன்னா அது தலாக்குங்கிற அளவுக்கு உடைஞ்சு போயிடும். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெண்கள் சில நேரங்கள்ல பிடிக்கிற முரண்டு இருக்குது பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதுதான் சரின்னு சொல்லிட்டு பிடிப்பாங்க. அந்த இடத்துல தான் அவங்களுடைய படைப்பினுடைய மூலம் தெரியும் நமக்கு. அந்த இடத்துல நீங்க என்ன செய்யணும்னா, அதுதான் சரியா அப்படின்னு நீங்க தோத்து விட்டு கொடுத்துருங்க, நான் அப்படிதான் விட்டு கொடுக்குறேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நேரத்துல நீங்க முறுக்குனீங்கன்னா, சரி செய்ய நினைச்சீங்கன்னா அது கோணலான விலா எலும்பு தான், அது அது கோணல் அழகுதான், அது குறை அல்ல, அது அப்படித்தான் இருக்க வேண்டும். சரியாக ஆக்கணும்னு நேரா ஆக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அதை உடைச்சிருவீங்கன்னா, உடைக்கிறதுங்கிறது என்னது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் சொன்னாங்க, அது தலாக்குல போய் முடிஞ்சிருங்கிறாங்க. பல நேரங்கள்ல நீங்க அதை விட்டு கொடுத்துருங்கிறாங்க. சரி, இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டு தூங்கிட்டு எழுந்திருச்ச பிறகு பார்க்கறாங்க, பக்கத்துல ஹவ்வா, அது ஹவ்வான்னு தெரியாது. இப்படி ஒரு படைப்பை புதுசா பார்க்கறாங்க. அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சான், என்ன பொருள் இது என்று தொட்டு பார்க்கிறார்கள். என்ன பொருள் என்று தொடுவதற்காக கையை நீட்டுகிறார்கள். இப்பொழுது அல்லாஹ் தஆலா சொன்னா, ஆதமே தொடுவதற்கு முன்னால ஹலால் ஆக்குங்க, தொடுவதற்கு முன்னால ஹலால் ஆக்கு. என்ன ஹலால் அது? அல்லாஹ் சொன்னா, நீங்கள் மகர் கொடுக்கணும். ஒரு பெண்ணை சொந்தமாக்கணும்னா மகர் கொடுக்கணும். எனவே அந்த பெண் உங்களுக்கானதுதான். ஆனால் நீங்கள் மகர் கொடுத்து ஹலால் ஆக்கிக்கங்க. உலகத்தில் ஒரு பெண்ணை நிக்காஹின் மூலமாக நமக்கு ஹலாலாக்கி தருவதில் மகர் தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்ப மகர் என்பது ஒரு பெண்ணை, அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு பெண்ணுக்கு நிக்காகில் நீங்க மகர் என்று வாக்கு கொடுத்து வாழ்நாள் முழுக்க நீங்க மகர் கொடுக்காமல் உங்கள் காலத்தை முடித்து விட்டால் நீங்கள் அந்த பெண்ணுடன் வாழ்ந்த வாழ்க்கையும் உறவும் அல்லாஹ்விடத்தில் தப்பானது. நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மகர் விஷயத்துல இந்த சமுதாயம் அவ்வளவு சாதாரணமாக இருக்கக்கூடாது. ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கை நமக்கு ஹலாலாக்கி தருவதே அதுதான். அதனால மகரை வந்து ரொம்ப பெரிய அளவுல கவனம் எடுக்கணுங்கிறாங்க. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து அல்ல, அது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்தே மகர்ங்கிறது இருக்குது. அது நமக்கு கிடைச்சதே சொர்க்கத்திலிருந்து கிடைச்சிச்சு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வாவை ஹலாலாக்க நினைத்த பொழுது அல்லாஹ் சொன்னான், நீங்கள் மகர் கொடுத்து விட்டு ஹலாலாக்குங்கள். அன்னைக்கு மகர் கொடுக்கிறதுக்கு என்ன இருந்துச்சு? மகருங்கிறது பல நேரங்கள்ல பல பொருட்களாக இருந்திருக்குது. அன்றைக்கு காசு இல்லை, சொர்க்கத்துல ஏது. அன்னைக்கு அல்லாஹ்விடத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், ஹலால் ஆக்கணும்னா என்ன மகர் கொடுக்கணும்னு கேட்டாங்க. அல்லாஹு தஆலா சொன்னான், என் உயிரில் மேல கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது பத்து தடவை ஸலவாத்து ஓதுங்கன்னு சொன்னான். நபி மேல பத்து ஸலவாத்து ஓதிட்டு முத முதல்ல மகராக அல்லாஹ் மகராக அல்லாஹ் ஹலால் ஆக்கினதே பத்து ஸலவாத்தை கொண்டு தான் அல்லாஹ் மகராக அல்லாஹ் ஹலால் ஆக்கினான். காலம் அப்படியே கடந்தது. ஒவ்வொரு நபிமார்களும் நிக்காஹ் செய்கிற பொழுது மகர் கொடுக்காமல் எந்த நபியினுடைய நிக்காவும் ஹலால் ஆகாது. எல்லா நபியும் மகர் கொடுத்தாகும். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் ஷுஐப் நபியினுடைய மகளை பேசுறாங்க. பேச்சுவார்த்தை நடந்துச்சு. மாமனாருக்கும் மருமகனுக்கும் நடக்கிற பேச்சுவார்த்தைய அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், என் மகளை உங்களுக்கு நான் கட்டி கொடுக்கிறேன், இன்னி உரீது அன் உன்கிஹக இஹ்தபனத்தைய ஹாத்தைனி. அன்னைக்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு காசு இல்ல, மதியனுக்கு வந்திருக்கிறாங்க, வெளியூர்காரர், விவரம் தெரியாதவர், யாரும் அறிமுகம் இல்லாதவர், கையில இந்த நிமிஷத்துல காசு இல்ல, ஆனா கல்யாணத்துக்காக வந்து நிக்கிறாங்க.
மதியன்ல ஷுஐப் நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்துல பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. என் வீட்டுல நீங்க எட்டு வருஷம் ஆடு மேய்க்கணும், வீட்டு வேலைகளை பார்த்துக்கறணும். எட்டு வருஷம் நீங்கள் வேலை செய்வதாக ஒப்புக்கொண்டால் நான் என் மகளை உங்களுக்கு நிக்கா செய்து தரேன். மகர் என்னது? எட்டு வருஷம் வேலை செய்யணும். ஃபைன் அத்மம் அஷரன், பத்து வருஷம் என்று நீங்க முடிவு செஞ்சு வேலை செஞ்சீங்கன்னா அது உங்க விருப்பத்தை பொறுத்ததுன்ட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் பத்து வருஷமே வேலை செஞ்சுக்கிறேன்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கொடுத்த மகரை கொஞ்சம் கணக்கு போடுங்களாம் பார்ப்போம். ஒரு நாள் லேபர் கூலி ஒரு ஐநூறு ரூபான்னு வைக்கலாமா? ஒரு மாசத்துக்கு எவ்வளோ ஆகுது? பதினஞ்சாயிரம் ரூபா ஆகுது. ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ஆகுது? பத்து வருஷத்துக்கு எவ்வளோ ஆகுது? கணக்கு போட்டால் பதினெட்டு லட்சம் ரூபா வருது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னைக்கே பத்து வருஷம் தான் வேலை பார்த்த கூலியை மகரா கொடுத்துருக்கிறாங்க. எத்தனை வருஷத்துக்கு முன்னால? அப்போ மகர் என்பது என்னங்கிறத அல்லாஹ் இன்று ஓதப்பட்ட வசனத்துல அல்லாஹ் சொல்லுவான், வஆத்தைத்தும் இஹ்தாஹுன்ன கின்தாரன். மகர் என்பது அது ஒரு தங்க குவியலையே நீங்கள் கொடுக்கலாம். மகர் தகுதியானது. அல்லாஹ் அதனுடைய உச்சகட்ட வரம்புன்னு குர்ஆன்ல நிர்ணயிக்கவே இல்லை. எவ்வளவு வேணாலும் மகர் கொடுக்கலாம். அப்படி சொல்லிட்டதுனால என்னவோ தெரியாது, இன்றைக்கும் கூட அரபுலகத்தில் கோடிகளில் தான் மகரை பேசுவார்கள். மகர் ரொம்ப விளையாட்டாக ஆக்கப்படுவது இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல மட்டும்தான். மகனுடைய மதிப்பு தெரிகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னைக்கு அவ்வளவு பேசினாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மகர் எவ்வளவு இருந்துச்சு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட கேட்டாங்க, கம் சதாக்கு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகர் எவ்வளவு கொடுப்பாங்கன்னு கேட்டாங்க. ஆயிஷா அம்மா சொன்னாங்க, இதுவரைக்கும் ரசூல் செஞ்ச எந்த நிக்காஹிலேயும் கிட்டத்தட்ட ஐநூறு திருகத்துக்கு நிகராக இருக்கும். நான் ஐநூறு திருகம் ஒரு பனிரெண்டரை ஊக்கியான்னு சொல்லுவாங்க. ஐநூறு திருகம்னா ஐநூறு வெள்ளிக்காசு. ஒரு வெள்ளிக்காசுங்கிறது ரெண்டு புள்ளி மூணு கிராம். ஒரு வெள்ளிக்காசுங்கிறது ஒரு ரெண்டே கால் கிராம்னு வைங்க. வெள்ளி ரெண்டே கால் கிராம் வெள்ளிங்கிறது ஒரு நூறு ரூபான்னு போடுங்க. நான் கணக்குக்கு சொல்றேன், இன்னைக்குள்ள கணக்கு நீங்க கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஒரு நூறு ரூபாய் ஒரு வெள்ளிக்காசுன்னு போட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐநூறு வெள்ளிக்காசு எவ்வளவு வருதுங்கிறத நீங்க யோசிங்க. நூறு ரூபான்னு போட்டா ஐநூறு வெள்ளி காசுகளுக்கு இன்றைய மதிப்பு எவ்வளவு வருதுங்கிறத நம்ம யோசிக்கணும் பெருமக்கள். எனவே அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகர் கொடுத்திருக்கிறாங்க. ஹதீஜா அம்மால இருந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒவ்வொரு மனைவிமார்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகரை ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு பெண் கேட்டு வந்தாங்க. வசதி இல்லை தான். மகருங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறத விளங்குறதுக்காக சொல்றேன். மகர் வந்து கேட்குறாங்க, பெண் கேட்குறாங்க, என்ன வச்சிருக்கிறீங்கன்னு கேட்டாங்க அலி ரலியல்லாஹுட்ட. அலி ரலியல்லாஹு கையை விரிச்சிட்டாங்க, யார சொல்லலாம் மகர் கொடுக்க ஒண்ணுமே இல்லை, வீட்டுல போய் பாருங்க, ஏதாவது பொருள் இருந்தா எடுத்துட்டு வாங்கன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய மகள் ஃபாத்திமாவை கல்யாணம் முடிச்சு கொடுத்த இந்த நிகழ்வு ரொம்ப அற்புதமானது.
வேற ஒண்ணுமே இல்லை, கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அவர்கிட்ட இருந்தது வீடு பூரா தேடி பார்த்துட்டு வந்து அடிக்கடி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் ஒண்ணுமே இல்லை. இல்லைங்க, மகர் கொடுத்தா தான் கல்யாணம் முடிச்சு தருவோம், போய் திரும்ப போய் பார்த்துட்டு வாங்க, ஏதாவது கொண்டு வாங்கன்ட்டாங்க. எதையாவது கொண்டு வந்தா தான், மகர் இல்லாம நான் கல்யாணம் முடிச்சு தர முடியாதுன்ட்டாங்க. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு போறாங்க, தேடுறாங்க. கடைசியா ஒரு போர்ல பயன்படுத்துற ஒரு சட்டை, உருக்கி சட்டைன்னு சொல்லுவாங்க, போர் கவசம், அந்த சட்டை ஒண்ணு இருந்துச்சு. அதை எடுத்து கொண்டு வந்து யா ரசூலல்லாஹ் வீடு முழுக்க தேடி பார்த்துட்டு இது மட்டும்தான் இருக்குதுன்னு அலி ரலியல்லாஹு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சட்டையை எடுத்து சஹாபிகளுக்கு மத்தியில சொன்னாங்க, இதை யாராவது விலைக்கு வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டாங்க. அது என்ன விலைக்கு போகும்? பத்து திருகம் இருபது திருகத்துக்கு போகலாம். ஆனால் சபையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்ச உடனே ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் இதை நானூறு திருகத்துக்கு நான் வாங்கிக்கிறேன்னா. அதை வாங்கி நானூறு திருகத்துக்கு வாங்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல நானூறு திருகத்தை கொடுத்தாங்க. அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, என்ன பிடிங்க, இதை நான் மகரா எடுத்துக்கிறேன், எனவே என் மகளை உங்களுக்கு நிக்கா செய்து தரேன், இதை மகரா வச்சிருந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப தங்களுடைய மகளுக்கு நிக்காஹ் செய்து கொடுத்த பொழுதும் சரி, தாங்கள் நிக்காஹ் செய்த பெண்களுடைய விஷயங்கள்லையும் சரி, குறைந்தபட்சம் நானூறு அல்லது ஐநூறு திருகம் என்பது ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட இன்றைய மதிப்பு. அன்னைக்குள்ள கணக்கு பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட இன்றைய மதிப்புல ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய் மகராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இத்தனைக்கும் இடையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையினுடைய வசதிங்கிறது ரொம்ப கம்மியா இருந்த காலகட்டத்தில் இப்படி இருந்துச்சு ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே வசதி வாய்ப்புகள் வந்தவுடன் இன்னும் அதிகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகர் வைத்தார்கள். எனவே சஹாபிகளுடைய நிக்காஹுல கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு எந்த சஹாபியா இருந்தாலும் சரி, நிக்காஹ் முடிச்சிட்டீங்கன்னா அடுத்து கேட்பாங்க, என்ன மகர் வச்சீங்கன்னு கேட்பாங்க. நீங்க என்ன மகர் வச்சீங்க? அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அப்ப ரொம்ப கஷ்டத்துல இருந்தாரு. மதீனாவுக்கு வந்த புதுசுல கல்யாணம் முடிச்சிட்டாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்யாணம் முடிச்சிட்டான்னு கேட்டான். ஆமா கல்யாணம் முடிச்சிட்டாரு ரசூலுல்லாஹ், மகர் என்ன வச்சீங்கன்னு கேட்டான். அவர் சொன்னார், யா ரசூலுல்லாஹ் ஒரு பேரித்தம்பழத்தினுடைய கொட்டை அளவுக்கு தங்கத்தை மகரா வச்சு. அன்னைக்கு அவர்கிட்ட அதுதான் வசதி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மகர் வச்சுட்டீங்க இல்லையா, பாரக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வான்னாங்க. அவ்வளவுதான் வைத்தார். பின்னால் அவர் வாழ்க்கையில் அவர் வீடு கட்டப்பட்டதே தங்க கட்டிகள்ல தான் கட்டப்பட்டுச்சு. சஹாபிகள்ல தங்கத்தை வச்சு வீடு கட்டினது அதற்கு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு. வாங்குறதுக்கு ஆள் இல்ல, ஜகாத்துக்கும் சதகாவுக்கும் கொண்டு போய் கொடுத்தா வாங்க ஆள் இல்ல. தங்க வீடாக அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு இந்த உம்மத்திற்கு வக்ஃபாக கொடுத்தார்கள். அவ்வளவு பெரிய சொத்து மகர்ல பரக்கத்தா இருந்தாங்க விசாலமா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சபையில ஒரு பெண்மணி வந்து, யா ரசூலல்லாஹ் நான் உங்களை கல்யாணம் முடிச்சுக்கிறேன், என்ன நிக்கா முடிச்சுக்கங்கன்னு வந்து சொன்னாங்க. நபியினுடைய சபையில வந்து அந்த அம்மா சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப வெக்கமா போச்சு. ஒரு பெண்ணு வந்து யா ரசூலல்லாஹ் என்ன கல்யாணம் முடிச்சுக்கங்கன்னு சொன்னா அது எப்படி இருக்கும் ஒரு சபையில? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே குனிஞ்சிட்டாங்க. அந்த அம்மா விடல, திரும்பவும் யா ரசூலல்லாஹ் என்ன கல்யாணம் முடிச்சுக்கங்களேன் அப்படிங்கிறாங்க. சஹாபிகள்லாம் ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாங்க, இந்த அம்மா என்ன வெக்கம் இல்லாம இப்படி வந்து சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலே சொல்லல, கீழே குனிஞ்சிட்டாங்க வெக்கத்துல.
அந்த அம்மா உட்கார்ந்து ஒரு சஹாபி எழுந்திருச்சார், யா ரசூலல்லாஹ், நீங்க கல்யாணம் முடிச்சுக்கிறேன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு அந்த தேவை இல்லைன்னா ஃபஸவ்விஜினி, எனக்கு அந்த பெண்ணை கல்யாணம் முடிச்சு வைங்களா அப்படின்னா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து நீங்க ஒன்றும் பதில் சொல்ற மாதிரி தெரியல அப்படின்னா உங்களுக்கு இப்போ கல்யாணம் முடிக்கிற சூழ்நிலை தான், யார சொல் எனக்கு கல்யாணம் முடிச்சே வைங்களேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மகர் என்ன வச்சிருக்கிறீங்கன்னு கேட்டாங்க. மகர் என்ன இருக்கு? அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ் ஒன்றும் வசதி இல்லை அப்படின்னார். இல்தமிஸ், போய் வீட்டில் போய் தேடி பார்த்துட்டு வாங்கன்னா அனுப்புறேன். அவர் பூரா தேடி பார்த்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ் ஒன்றுமே மகர் இல்லை வீடு முழுக்க. இல்தமிஸ் வலவ் ஹாத்தமம் மின் ஹதீத், ஒரு இரும்பு மோதிரம் இருந்தாலும் கொண்டு வாங்குங்க போங்கங்க அப்படின்னா. வீடு முழுக்க தேடிட்ட ஒண்ணும் இல்லைன்னு சொன்னார். ஒரு இரும்பு மோதிரம் இருந்தாலும் நான் உங்களை கல்யாணம் முடிச்சு வச்சேன், போயிட்டு தேடுங்கன்னா. அவர் போயிட்டு திரும்ப வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ் வீடு முழுக்க தேடிட்டேன், ஒரு சின்ன துண்டு இரும்பு கூட கிடையாது, ஒன்னே ஒன்று இருக்குது யார சொல்லா, நான் உடுத்திருக்கிற இந்த கையில் இருக்குதுன்னு சொன்னார் அவர். புகாரி ஷரீஃப்ல வருதாரு. சாதா இசார் சொல்லாரு, அதை என்ன செய்வீங்க, அதை வேணா பாதியா கிழிச்சு கொடுக்கட்டான்னு கேட்டார். சஹாபிகளுடைய நிலைமையை பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அதை நீங்க குளிச்சுக்கிறத நீங்க என்ன செய்வீங்க, அதை கிழிச்சிட்டா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து கேட்டார்கள், குர்ஆன்ல இருந்து ஏதாவது உங்களுக்கு சூறாவை மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறீங்களான்னு கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், மாயி சூரத்து கதா சூரத்து கதா, எனக்கு எத்தனை சூறா தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எத்தனை சூறா உங்களுக்கு தெரியுமோ அத்தனை சூறாவையும் உங்க மனைவிக்கு நீங்க ஓதி கொடுத்து மனப்பாடம் பண்ணி வைக்கணும், இதுதான் உங்களுக்கான மகர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மல்லக்துஹா மிமா மஅக மினல் குர்ஆன், குர்ஆனிலிருந்து உங்கள்கிட்ட மனப்பாடமாக இருக்கிற சூறாவை வச்சு மகராக்கி உங்களுக்கு நான் இந்த பெண்ணை சொந்தமாக்கி தருகிறேன். எனவே மகர் நெருக்கடியான இவ்வளவு கஷ்டப்பட்ட காலத்திலேயும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகர் என்பது ஒரு பெண்ணினுடைய செக்யூரிட்டி, அது ஒரு பெண்ணினுடைய பாதுகாப்பு. அது அவள் கேட்கலாம், எவ்வளவு வேணாலும் கேட்கலாம், அவள் கேட்பதற்கான தகுதி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் தாண்டி உமர் ரலியல்லாஹுடைய காலகட்டத்தில் ஆண் குமர்கள் எல்லாம் கல்யாணம் முடிக்க முடியாமல், மகர் கொடுக்க முடியாமல் ஆண் குமர்கள் கண்ணீர் வடித்த வரலாறு எங்கேயும் பார்க்க முடியாது. நாமெல்லாம் பெண் குமர்கள் தான் கண்ணீர் வடிச்சு கேள்விப்பட்டிருப்போம். ஆண் குமர்கள் மகர் கொடுக்க முடியாம திணறி போயிட்டாங்க. இஸ்லாம் அந்த அளவுக்கு பெண்களுக்கு மகரை உச்சகட்டமா ஒரு செக்யூரிட்டியா ஒரு பாதுகாப்பா கொடுத்து வச்சிருந்துச்சு. ஒரு கட்டத்துல உமர் ரலியல்லாஹு மெம்பர்ல இருந்து சொன்னாங்களாம், பெண்கள் இஷ்டத்துக்கு மகர் கேட்கிறாங்க, லட்சத்திலையும் கோடியிலையும் மகர் கேட்கிறாங்க, லா தகாலோ ஃபின் நிசா, இனி நான் நிர்ணயிக்க போறேன், இவ்வளவுதான் கேட்கணும், இவ்வளவுதான் நான் நிர்ணயிக்க போறேன் உமர் ரலியல்லாஹு சொன்ன உடனே அந்த ஓரத்துல இருந்து ஒரு வயசான அம்மா எழுந்திருச்சு, உமரே, அல்லாஹும் ரசூலும் நிர்ணயிக்காத மகரனுடைய எல்லை உங்களை நிர்ணயிக்கிறதுக்கு தகுதி கொடுத்தது யாருன்னு கேட்டாங்க.
அல்லாஹ்வும் ரசூலுமே என்ன செய்யல, மகர்ல அல்லாஹ் நிர்ணயிக்கலையே, உங்களுக்கு எப்படி அந்த தகுதி இருக்குது, நீங்க கீழே இறங்குங்கன்ட்டாங்க. உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, உமரை விட நிறைய பெண்கள் மார்க்கத்துல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், அல்லாஹ்வுக்காக மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு மெம்பர்ல இருந்து கீழே இறங்கிட்டாங்க. எனவே மகர் பெண்ணுக்கான ஒரு பெரிய பாதுகாப்பு என்று, கண்ணியம் என்றும் மரியாதை என்றும் மனம் விரும்பி கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். குர்ஆன்ல இன்னைக்கு உள்ள வசனத்துல வஆத்து நிசா சதுகாத்திஹின்ன நிஹலா, மகர கொடுங்கன்னு அல்லாஹ் சொல்லல, மகர மன விருப்பத்தோடு கொடுங்க, மன விரும்பி கொடுங்க, திருப்தியா கொடுங்க, விசாலமா கொடுங்க. எவ்வளவு அதிகமாக கொடுக்கிறோமோ அவ்வளவு தூரம் அல்லாஹ் பொருளாதாரத்தில் அல்லாஹ் பரக்கச் செய்வான். நிக்காஹுக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையில அல்லாஹ் பரக்கச் செய்வான். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புரிந்து கொள்ள அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம தகப்பல் மின்னா ஸலாத்தனா வ சியாமனா வ கியாமனா வ ருகூஅனா வ சுஜூதனா வ ததர்ருஅனா வ தகஷ்ஷுஅனா வ தம்மிம் தக்ஸீர் அஅமாலினா வ தஜாவஸ் அன்னா சய்யிஆத்தினா வ தவஃபனா மஅல் அப்ரார். ஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மதின் وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. திருவண்ணாமலையிலிருந்து நிஸ்வான் மதரசா ஓதுவதற்கு.